நான் இன்றைக்கி Vazhaithandu Poriyal செய்ய போகிறேன். வாழைத்தண்டு வந்து உணவில் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்தோம்னா டஸ்ட் அலர்ஜி வராமல் பாதுகாக்கலாம். அதே மாதிரி ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இது ஆரோக்கியமான உணவும் கூட. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி தண்டு பொரியல் செய்ய போகிறோம். தண்டு வந்து சின்னதாக வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக இருந்தாவே போதும். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, தேங்காய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும். தண்டு தண்டு கூட சேர்த்துறப்போ நல்லது, உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் வந்து தேவையான அளவு. தாளிக்க வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு சால்ட்டு. இப்போ வந்து தண்டில் வந்து நார் வந்து நிறையா இருக்கும். அது எப்படி எடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து தண்டு வந்து நம்ம கட்டரில் கட் பண்ணுறோம். இது அப்படி கட் பண்ணுறப்போ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி தான் இந்த மாதிரி நார் இருக்கும். இதை நம்ம அப்படியே கையில் அப்படியே நம்ம சுற்றிக்கணும். அதுக்கப்புறம் இதை எடுத்து அப்படியே சுற்றணும்னா நார் வந்து இப்படி வரும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கீழே போட்டுடலாம். இதை வந்து சால்ட் வாட்டரில் நம்ம போட்டு வச்சிடணும், இல்லைன்னா கருப்பாயிரும். இப்போ பார்த்தோன்னா இதில் ஃபுல்லாக நார் வந்து அப்படியே இருக்கும். அப்படியே கையிலேயே நம்ம வந்து சுற்றணுன்னா வந்துடும். இது வந்து அடித்தண்டாக பார்த்து வாங்கணும். நீங்கள் அடித்தண்டாக கேட்டு வாங்குங்க. ஏன்னா மேல் தண்டு வந்து என்னென்னா அது சாப்பிட முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதாவது நார் தான் நிறையா இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் எல்லா எல்லா தண்டை வந்து இப்படி எவ்வளோ இருக்கோ அவ்வளோ கட் பண்ணிடுங்க. இதே மாதிரியே நீங்கள் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. தண்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நார் ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம். அதனால் இப்போ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப பெருசு வேண்டாம், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் பேன் வச்சுட்டேன். இப்போ ஆயில் ஊற்றலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சிருச்சு, கடுகு போடலாம். சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு உடனே வந்து ப்ரௌன் ஆயிரும். இப்போ கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் ரெண்டு போதும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். தண்டு வந்து ஒரு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்கலாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கலாம் தண்டு. அதே மாதிரி கிட்னியில் ஸ்டோன் இருக்குன்னா தண்டு வந்து வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு டைம், இல்லைன்னா தண்டு வந்து ஜூஸ் மாதிரி அடித்து கூட நம்ம குடிக்கலாம். ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகாது. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற தண்டை வந்து போட்டுடலாம்.
ஏன்னா தண்டு வந்து கருப்பாயிருங்கிறதுனால நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி கூட சால்ட்டு வந்து இருக்குது. சால்ட்டு போட்டால் தான் வந்து கருப்பாகாது. நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சால்ட்டு போட்டு தண்டை வந்து உள்ளே போட்டிங்கன்னா கருப்பாகாது. தண்டு அப்படியே வெள்ளையாக இருக்கும். த இதில் வந்து என்ன தண்ணி நம்ம நிறையா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த நம்ம ஆல்ரெடி வந்து இதுலேயே தண்ணி கொஞ்சம் இருக்கிறதுனால நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். இதையும் நம்ம போட்டுடலாம். பாசிப்பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாசிப்பருப்பு போட்டுனா ரொம்ப உடம்புக்கும் நல்லது. அதாவது த பருப்பு சேர்த்துறதுனால என்ன டேஸ்ட்டும் நல்லா நல்லாயிருக்கும். இப்போ சால்ட்டு போட்டுட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். தேங்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போடுறதுனா போடலாம், இல்லைனாலும் ஓகே. இதில் இருக்கிற தண்ணியிலேயே வந்து தண்டு வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், அடி பிடிச்சிரும். இப்போது செக் பண்ணலாம். தண்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் தண்ணி இருக்குது, தண்ணி கொஞ்சம் வற்றணும். இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் வந்து தேவைன்னா நீங்கள் போடுங்க, இல்லைன்னா விட்டுடலாம். தண்டுக்கு வந்து தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். தண்டு வந்து பார்த்து வாங்குங்க. தண்டு வந்து அடித்தண்டு தான் வாங்கணும். இல்லைன்னா வந்து மேல் தண்டு வாங்கினீங்கன்னா வெறும் நாறு தான் இருக்கும், இந்த மாதிரி வராது. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயும் நல்லா இதாகிடுச்சு, தண்ணி இல்லை. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். சுவையான தண்டு பொரியல் ரெடி.
Vazhaithandu Poriyal எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.